இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் -23. நீ மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. யோசுவா 1வது அதிகாரம் 7வது வசனம். இப்பொழுதை காட்டிலும் நாம் திடன் கொண்டு பலப்பட்டு நிற்கக்கூடிய காலம் இதற்கு முன் இருந்தது இல்லை. எனவே நாம் கர்த்தருக்குள் பலப்பட்டு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும். நமக்கு வரும் சோதனைகள், உபத்திரவங்கள் எந்த உருவத்தில் எந்த ரீதியில் வரும் என்று நாம் அறியோம். கடைசி காலத்தின் முடிவிலே, தீங்கு நாளிலே, சோதனை காலத்திலே வாழ்கின்ற நாம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்வது அவசியமாகின்றது. சத்தியம் எனும் கச்சையை அரையிலே கட்டியிருப்பது அவசியம். நமது எண்ணம், மனம், சிந்தனை இவற்றை பேணி பாதுகாக்க, ஆபத்தில் விழாதிருக்க இரட்சணியத்தின் தலைசீராவை அணிதல் அவசியம். நீதி என்னும் மார்க்கவசத்தை அணிவது அவசியம். ஆவியின் பட்டயமாகிய இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய தேவ வசனத்தை பட்டயத்தையும் எடுத்துக்கொள்வது அவசியம். சமாதானத்தின் நற்செய்திக்குரிய ஆயத்தமெனும் பாத ரட்சியை தொடுத்துக் கொள்வது அவசியம். நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளையும் நமது சொந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய கானானியரை வெற்றி கொள்ள இவைகளையெல்லாம் அணிதல் அவசியம். ரீபிரிண்ட் 5707.
வணக்கம். இந்த டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம செப்டம்பர் 23ஆம் தேதியிட்ட ஒரு சிந்தனைய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது யோசுவா 1:5 வசனத்தை மையமா வச்சிருக்கு.
ஆமா, அது என்ன சொல்லுதுன்னா, நீ பலங்கொண்டு மிகவும் தைரியமாயிரு. இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா ஏன் இந்த காலத்துல இது இவ்ளோ முக்கியம்னு இந்த ஆதாரம் சொல்லுது? அதை தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலச போறோம்.
கரெக்ட். இந்த ஆதாரம் நாம ஒரு பொல்லாத நாள்ல வாழ்றோம்னு சொல்லுது.
பொல்லாத நாளா?
ஆமா, ஒரு சோதனையின் நேரத்துல. அதனாலதான் நமக்கு சாதாரண பலம் பத்தாது, மிகவும் தைரியமும் பலமும் தேவைன்னு இது வலியுறுத்துது.
ஓஹோ.
இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பலம் நமக்குள்ள இருந்து வர்றதில்ல.
அப்படியா? அப்போ எங்கிருந்து?
இது கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் இருந்து பெறப்படணும்னு இந்த ஆதாரம் வழிகாட்டுது. இது ஒரு முக்கியமான வேறுபாடு பாருங்க.
Okay okay.
அப்போ இது வெறும் மனோதிடம் பத்தின விஷயம் இல்ல, ஒரு குறிப்பிட்ட ஒரு தெய்வீக மூலத்திலிருந்து வர்ற பலம்னு சொல்லுது. சரிதானே?
ரொம்ப சரி.
சரி, அப்படிப்பட்ட பலத்தையும் தைரியத்தையும் அடைய என்ன வழி? இந்த ஆதாரம் எதுவும் சொல்லுதா? ஏன்னா சும்மா பலமாயிருன்னு சொல்றது சுலபம், ஆனா எப்படி?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான உருவகம் வருது.
உருவகமா?
ஆமா, இந்த சவால்களை நாம எதிர்கொள்ளணும்னா தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரிக்க வேண்டும் அப்படின்னு இந்த சிந்தனை சொல்லுது.
சர்வாயுத வர்க்கம், அது என்னது? ஒரு போர் வீரன் மாதிரி கவசமா?
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ஒரு போர் வீரனோட முழு கவசம் மாதிரி. இது வெறும் அலங்காரம் இல்ல, ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்குன்னு இது விளக்குது.
ஓ, சரி சரி. அப்போ இது தற்காப்புக்காக மட்டும்தானா, இல்ல வேற எதுவும் இதுல இருக்கா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இது வெறும் தற்காப்புக்கு மட்டும் இல்ல, செயலுக்கான கருவிகளும் கூட இதுல இருக்கு.
செயலுக்கா? எப்படி?
உதாரணத்துக்கு சத்தியம் என்னும் கச்சைன்னு ஒன்னு சொல்லுது. இது நம்ம அடிப்படை, நம்மள ஒருங்கிணைக்கிற உண்மை மாதிரி.
ஓகே, கச்ச பெல்ட் மாதிரி.
ஆமா. அப்புறம் நீதி என்னும் மார்க்கவசம். இது நம்ம மார்ப, அதாவது நம்ம மனசாட்சியையும் செயல்களையும் காக்கிற ஒரு கவசம்.
சரி.
நெஞ்ச காக்கிறதுக்கு.
ஆமா.
அடுத்து சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சைகள்.
சாண்டல்ஸ் மாதிரி.
பாதரட்சைகள்.
எதுக்கு?
இது நம்மளால நிலையா நிக்கிறதுக்கும் அப்புறம் சமாதானத்தை முன்னெடுத்து செல்றதுக்கும் நாம தயாரா இருக்கிறத குறிக்குது.
ஓஹோ, புரியுது. அப்போ கச்ச, மார்கவசம், பாதரட்சைகள், இது எல்லாமே ஒரு விதமான உள் பாதுகாப்பு அல்லது தயார் நிலை மாதிரி இருக்கு. வேற என்ன இருக்கு இதுல?
இன்னும் முக்கியமா 2-3 இருக்கு. ஒன்னு, விசுவாசம் என்னும் கேடகம்.
ஷீல்டா? கேடகமா? அது எதுக்கு?
இது சந்தேகங்கள், பயம் மாதிரி மனசுல வர்ற தாக்குதல்களை தடுக்க உதவுது.
சரி சரி.
அடுத்தது ரட்சிப்பின் தலைக்கவசம்.
ஹெல்மெட் மாதிரி.
இது நம்ம தலைய, அதாவது நம்ம மனச, நம்ம சிந்தனைகளை குழப்பத்திலிருந்து, தவறான எண்ணங்களிலிருந்து பாதுகாக்குது.
ஓகே, சிந்தனைகளை பாதுகாக்க.
ஆமா. கடைசியா ஒன்னே ஒன்னு இருக்கு, அது தாக்குதலுக்குரிய ஆயுதம்.
தாக்குதலுக்கா? என்னது அது?
ஆவியின் பட்டயம். அது தேவ வசனம். இது ஒரு வாள் மாதிரி, இரு பக்கமும் கூர்மையான வாள்.
வாழா? எதுக்கு வாள்?
அதாவது தேவனுடைய வார்த்தையை, சத்தியத்தை பயன்படுத்தி எதிர்மறையான எண்ணங்களை, பொய்களை வெட்டி வீழ்த்துறதுக்கு. ஆக இது ஒரு முழுமையான ஆன்மீக தயார் நிலைன்னு சொல்லலாம்.
அப்படியா? இது ரொம்ப விளக்கமா இருக்கு. அப்போ இந்த கவசங்கள், இந்த ஆயுதங்கள் எல்லாம் வெளி உலகத்து எதிரிகளோட சண்டை போடுறதுக்கு மட்டும்தானா?
இல்ல, இங்கதான் ஒரு முக்கியமான, சொல்லப்போனா ஆச்சரியமான கருத்து வருது.
என்ன அது?
இந்த ஆதாரம் சொல்றபடி பாத்தீங்கன்னா, இந்த சர்வாயுத வர்க்கத்தோட முதல் யுத்தம் வெளியில இல்ல.
வெளியில இல்லையா? அப்போ
நமக்கு உள்ளேயே தான் நடக்குது.
நமக்கு உள்ளேயா?
எப்படி?
ஆமா, இந்த ஆதாரம் நெஞ்சிலுள்ள கானானியரை ஜெயிக்கணும்னு சொல்லுது.
நெஞ்சிலுள்ள கானானியரா அப்படின்னா?
அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கிற பிடிவாதமான எதிர்மறை எண்ணங்கள், தீய பழக்கங்கள், பயங்கள், பலவீனங்கள், நம்ம இலக்குகளுக்கு தடையா இருக்கிற நம்ம உள் எதிரிகள், அவங்க தான் அந்த கானானியர்.
அடேங்கப்பா, இது நிஜமாவே ஆழமான சிந்தனை. அதாவது வெளியுலகத்துல இருக்கிற சவால்களை சமாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மனசுக்குள்ள இருக்கிற போராட்டங்களை ஜெயிக்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
சரியா சொன்னீங்க. நாம பொதுவா வெளி பிரச்சனைகளை தான் அதிக கவனம் செலுத்துவோம் இல்லையா?
ஆமாம்.
ஆனா இந்த சிந்தனை என்ன சொல்லுதுன்னா, உண்மையான பலமும் தைரியமும் நம்ம உள் போராட்டங்களை முதல்ல ஜெயிக்கிறதுல இருந்தா ஆரம்பிக்குதுன்னு சொல்லுது.
ஓ,
இதை வச்சு எதிர்மறை எண்ணங்களை வெட்டலாம்.
சரி சரி, இப்போ தெளிவா புரியுது. ஆக மொத்தத்துல இந்த டீப் டைவ் மூலமா நாம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இந்த ஆதாரம் சொல்ற வலிமையும் தைரியமும் சும்மா வராது. அது ஒரு தெய்வீக உதவியோட வருது.
ஆமா.
அத நாம பயன்படுத்த இந்த குறிப்பிட்ட ஆன்மீக கருவிகளை, அதாவது அந்த கவசங்களை நாம உணர்வுபூர்வமா பயன்படுத்தணும். குறிப்பா நம்ம உள்மன போராட்டங்களை ஜெயிக்கிறதுக்கு இது முதல்ல தேவைப்படுது. இது உங்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது?
கண்டிப்பா யோசிக்க வைக்குது. சத்தியம், நீதி, சமாதானம், விசுவாசம் மாதிரி நமக்கு உள்ள இருக்கிற கருவிகள் தான் உண்மையான பலத்துக்கு ஆதாரம்னு சொல்றது ரொம்ப ஆழமான விஷயம்.
ஆமா.
கடினமான நேரங்கள்ல வெளியிருந்து உதவி தேடுறதை விட இந்த மாதிரி உள் வலிமையை எப்படி வளர்த்துக்க முடியும்னு இந்த ஆதாரம் ஒரு வழியை காட்டுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் இந்த கருத்து எப்படி தோணுது?
நிச்சயமா இது சிந்திக்க வேண்டிய ஒரு பார்வைதான். இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி, நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி வெளித்தடைகளை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நெஞ்சில் உள்ள கானானியரே, அதாவது நம்ம உள் போராட்டங்களை ஜெயிக்கிறதுக்கு முன்னுரிமை கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியமா இருக்கும்?
நல்ல கேள்வி.
அப்படி செஞ்சா நாம வெளியுலக பிரச்சனைகளை எதிர்கொள்ற விதமே மாறுமா? இத நீங்களே கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. இது இன்னைய டீப் டைவ். மீண்டும் சந்திப்போம்.